வணக்கம், நான் இலக்கியா. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது tamizhianpulse. இது அரசியல் களம். ஓகே, இந்த வாரத்துல நடந்த சுவாரஸ்யமான அரசியல் சம்பவங்களை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போலாம். தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சியின் தலைவர் திரு vijay அவர்கள். ஓகே, இந்த கட்சியில இப்ப ரெண்டாவது ஆண்டு விழா நடந்துச்சு. ஸோ அதுல எல்லாரும் மீன் டெம்ப்ளேட்டு எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த கட்சியில் நடந்த சில விஷயங்களை பத்தி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த கூட்டத்துல நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, அதை பத்தி ஒரு கிளிம்ஸ் பார்ப்போம். ஸோ அந்த கட்சியில வந்து அந்த கட்சி கூட்டம் நடக்கும்போது திரு லயோலா மணி அவர்கள் வந்து ரொம்ப அழகா வந்து vijay அவர்களை பத்தி வர்ணிச்சு பேசும் பொழுது ரொம்ப அழகா vijay அவர்கள் வந்து ஒரு ஸ்மைல் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த கியூட் ரியாக்ஷன்லாம் கொடுத்து ஸோ அழகா இருந்திருக்கும். ஸோ அதை வந்து மக்களான எல்லாரும் ரசிச்சோம். ஸோ அது மட்டும் இல்லை, நெக்ஸ்ட் வந்து லயோலா மணி அவர்கள் பேசினாங்க. அதுக்கப்புறமா யார் பேசினாங்க பார்த்தா ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து பேசினாரு. ஸோ அவங்க பேசினதுல அவர் வந்து ஒரு மூன்று விஷயங்கள் நம்ம பார்க்கத்தக்க வேண்டிய விஷயமா இருந்துச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா, முதலாவது அவர் சொன்னது என்னன்னா, ஆஹ் நாற்பது கட்சி நாற்பது சீட்டு நாற்பத்தஞ்சு சீட்டுக்காக நாங்க கட்சிக்குள்ள வரல, உங்க ஆட்சி அமைக்க தான் வந்து ஆஹ் நாங்க வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஸோ இது வந்து மேபி இதோட மீனிங் வந்து சில பேர் அதாவது ஆஹ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, admk கூட இவங்க வந்து மேபி கூட்டணி வச்சாங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் சீட்ஸ்க்கு மேலதான் அவங்க எதிர்பார்க்கிறாங்களோ ஆஹ் tvk அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, ரெண்டாவது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, அறுபத்தி மூன்று வாரங்களும் நாம தான் எதிர்கட்சி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நாங்க தான் எதிர்கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, மூன்றாவதா என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, ஸோ நம்மளுடைய vijay நம்ம தலைவருக்கு வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. பட் ஆனா சிஎம்ஏ வந்து அவருடைய ஃபேனா இருக்காரு. ஸோ அவரே வந்து தன் அந்த ட்ரெஸ்ஸை வந்து காப்பி பண்ணியிருக்கிறாரு. ஸோ அவர் ஸ்டைலை காப்பி பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சில விமர்சனங்களை வச்சிருக்கிறாரு. ஸோ அதையும் நம்ம கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் யார் பேசினதை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் அவர்கள். ஸோ அவர் என்ன பேசியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஆஹ் vijayக்கு நண்பராக தான் இந்த இதுல வந்து கட்சியை வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ அவருடைய நண்பராக தான் நான் வந்து இவருக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒன்று சொல்லிட்டு, அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஜெயிச்சாங்கன்னா கண்டிப்பா ஆஹ் நம்ம vijay கட்சி வந்து ஜெயிச்சதுன்னா ஆஹ் டோனியை விட நான் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறாரு. நெக்ஸ்ட் ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம vijay அவர்கள் என்னென்ன சொன்னாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஓகே, இப்போ ஆஹ் vijay அவர்கள் சொன்னதுல ஒரு சில விஷயங்களை சொல்ல போறோம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ஸோ அந்த get out Modi, get out Stalin அப்படிங்கிற அந்த டாபிக் போயிட்டு இருந்துச்சுல, ஸோ அதை பத்தி ஒரு விமர்சனம் சொன்னாரு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இந்த மாதிரி இவங்க வந்து ஆஹ் சண்டை போடுற மாதிரி சண்டை போடுவாங்களாம் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு, யாரை நினைச்சீங்க, நம்ம பாசிசமும் பாயாசமும் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனத்தை வச்சுட்டு, அதுக்கப்புறம் அப்படியே நம்ம சீமான் அவர்களுடைய காப் ஒரு டைலாக் அப்படியே what bro why bro அப்படிங்கிற மாதிரி அந்த விஷயத்த சொல்லி அழகா ஸ்டார்ட் அந்த விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணாரு. ஸோ அப்படியே பேசிக்கிட்டே வரும்போது பூத் ஏஜென்ட்ஸ் பத்தியும் சொல்லியிருந்தாரு. ஸோ பூத் ஏஜென்ட்ஸ்ல வந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்தி பூத் பூத் வந்து இருக்கு. ஸோ அதுல வந்து ஏஜென்ட்ஸ் போடணும், அவங்களுக்கு ஒரு மாநாடு நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லை, இன்னும் வந்து நத்திங் is permanent, அதாவது எதுவுமே வந்து நிரந்தரம் கிடையாது. ஆஹ் இந்த அரசியல்னு வந்துட்டா ஆஹ் எல்லாருமே நண்பர்களும் கிடையாது, எப்பயுமே அவங்க நண்பர்களாகவும் இருக்க முடியாது, எப்பவுமே விரோதிகளாகவும் இருக்க முடியாது. ஸோ யாரு வேணா விரோதியாகலாம், யார் வேணா நண்பராகலாம் அப்படிங்கிற அந்த விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, மும்மொழி கொள்கையை பத்தியும் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த ஹிந்தி என்ற வேர்டையே அவர் வந்து ஆஹ் தன்னுடைய ஸ்பீச்ல அவர் சொல்லவே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, யாருக்காகவும் எங்க சுயமரியாதையை விட்டு கொடுக்க முடியாது. ஸோ வந்து ஆஹ் எங்க மாநில ஆஹ் மொழி மொழி கொள்கையும் கல்விக் கொள்கையும் ஆஹ் எப்படி நாங்க வந்து கேள்விக்குறியாக்குவோம் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவர் வச்சிருக்கிறாரு. ஸோ அவ்வளவுதான் இப்போதைக்கு tvk பத்தின அப்டேட்ஸ். இன்னும் நிறைய வந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு நாங்க சொல்றோம். இப்போ நம்ம பார்க்க போற கட்சி என்னன்னா மக்கள் நீதி மய்யம் கட்சி. ஓகே, இந்த கட்சியின் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா திரு கமலஹாசன் அவர்கள். அவர் தனது கட்சியின் ஆண்டு விழால என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, என்னுடைய கட்சியின் ஒலி வந்து இந்த வருஷம் நாடாளுமன்றத்துல ஒலிக்கும் ஒலிக்கும், அடுத்த வருஷத்துல சட்டமன்றத்துல ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, தன்னை வந்து தோல்வி அடைந்த அரசியல்வாதி என விமர்சித்தவர்களுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் அரசியலுக்கு வராததுதான் என் தோல்வி. ஸோ அடு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்திருந்தா நான் இருக்க இடமும் நான் பேசுகிற பேச்சும் ஆஹ் வேற மாதிரி இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, தமிழனுக்கு தெரியாதா எந்த மொழியை வந்து பேசணும், எந்த மொழியை சூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அதுல நீங்க விளையாடாதீங்க அப்படின்னும் ஆஹ் மொழி மும்மொழி கொள்கையை பத்தியும் சொல்லியிருக்கிறாரு. ரசிகர்கள் வேறு, வாக்காளர்கள் வேறு. ஸோ சினிமால இருந்து நிறைய பேர் அரசியலுக்கு வந்திருக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு மத்தியில ஸோ வந்திருக்கிற சினிமா ஸ்டார்ஸ் வந்து அரசியல்வாதிக்கு வந்திருக்கிறாங்கல்ல, ஸோ அவங்கள நான் நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். ஸோ அதுல வந்து ஆஹ் ரசிகர்கள் வேறா இருந்தாங்க, ஆஹ் வாக்காளர்கள் வேறு அப்படின்னு சொல்லி அதை சொல்லியிருக்கிறாரு. அடுத்ததாக நம்ம பார்க்க போற கட்சி என்னன்னு பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி. ஓகே, இந்த கட்சியுடைய தலைவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திரு சீமான் அவர்கள். ஸோ அவங்கள பத்தி இப்ப நான் சொல்லணும்னு எதுவும் கிடையாது. அவரை பத்தி ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க நியூஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். அவரை பத்தி நிறைய கேசஸ் போயிட்டு இருக்கு. ஸோ யார் கேஸ் போட்டா ஆஹ் அவருக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, ஸோ எல்லாமே உங்களுக்கு தெரியும். பட் அதை பத்தி நம்ம வந்து இப்ப பேச வேண்டாம், நம்ம கட்சியோட அப்டேட்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஓகே, இப்ப கட்சியோட அப்டேட்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த கட்சியில இருக்கிற மகளிர் பாசறை ஆஹ் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த திருமதி காளியம்மாள் அவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியே போயிருக்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து இப்போ கட்சியில வந்து நடந்த ரீசெண்டான சம்பவம். ஸோ அவங்க வந்து கட்சியை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. இப்போ வேற கட்சியில ஜாயின் பண்ண போறாங்களா, இல்லை எந்த கட்சியில போக போறாங்க, என்ன பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. ஆஹ் நம்ம தெரிஞ்சோடனே கண்டிப்பா அதை பத்தி அப்டேட் பண்றோம். அடுத்ததாக நம்ம என்ன கட்சியை பத்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரத ஜனதா கட்சி. அந்த கட்சியின் தலைவர் திரு நரேந்திர மோடி அவர்கள், அவர் பிரதமரா இருக்கிறாரு. ஸோ அவருடைய கட்சியை பத்தி தான் பார்க்க போகிறோம். ஓகே, அந்த கட்சியில என்னென்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரீசெண்ட்ல இந்த வீக்ல வந்து கோயம்புத்தூர்ல வந்து அவங்களுடைய ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து திரு மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து வருகை தந்திருக்கிறாரு. ஸோ அவர் வந்து அந்த ஆஃபீஸ் ஓப்பனிங்குக்கும் அதுக்கப்புறம் ஈஷாவை பார்த்துட்டு போகலாம், சிவராத்திரிக்கு ஈஷாவை வந்து பார்க்கணும் அப்படிங்கிற அந்த தாட்லேயும் வந்து வந்திருக்கிறாரு. ஸோ அங்க வந்து ஆஹ் பேசும் பொழுது அவர் நிறைய வந்து திமுகவை பத்தி நிறைய விமர்சனங்களை தெரிவித்திருக்கிறாரு. அதாவது அவங்க குடும்பங்களை பத்தியும், அவங்க வந்து லஞ்சம் வாங்குனாங்க, ஸோ ஊழல் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை வந்து அவங்கள பத்தி சொல்லியிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாம ஆஹ் முக்கியமா எதை பத்தி சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் டூ ஜி ஊழலை பத்தியும் சொல்லியிருந்தாரு. ஸோ அது மட்டும் இல்லாம ஆஹ் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், அதாவது அவர் வந்து ஒரு சவாலுமே விட்டிருக்கிறாரு அந்த இடத்துல. ஆஹ் இது வரைக்கும் ஆஹ் நம்மளுடைய அமித்ஷா அவர்கள் வந்து எத்தனையோ வரை குறை சொல்லியிருக்கிறாரே தவிர ஆஹ் எந்த அதாவது நம்ம முன்னாள் வந்து முதலமைச்சர் ஆஹ் திரு எடப்பாடி அவர்கள் இருக்கும் பொழுது கூட அவர் பேசியிருக்கிறாரு, குறை சொல்லியிருக்கிறாரே தவிர இந்த மாதிரி சவால் விட்டதில்லை. பட் ஆனா இந்த வாட்டி வந்து ஆஹ் dmk க்கு, அதாவது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு சவாலுமே அவர் விட்டிருக்கிறாரு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா ஆஹ் தொகுதி சீரமைப்பு பற்றி வந்து அவர் பேசியிருக்கிறத பத்தி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது என்னன்னு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொகுதி சீரமைப்பு வந்து நீங்க எப்படி கையில எடுப்பீங்க, ஆஹ் இதை பற்றி வந்து ஆஹ் திரு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஆல்ரெடி ஆஹ் பார்லிமெண்ட்ல பேசியிருந்தாரு. ஸோ அது வந்து தொ தொகுதி தமிழ்நாட்டுக்கு வந்து ஆஹ் தொகுதி சீரமைப்பு பற்றி வந்து எந்த ஒரு கூடலும் கிடையாது, குறைவும் கிடையாது. ஸோ அது கரெக்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதை அதை பற்றி நீங்க எப்படி வந்து இப்படி சொல்லுவீங்க, ஸோ அது அதுக்கான டாக்குமெண்ட்ஸை வந்து நீங்க அதை எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட் எனக்கு நீங்க சப்மிட் பண்ணணும், அது நீங்க காட்டுங்க, எனக்கு என்னன்னு நான் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் அவர் வந்து அந்த விஷயங்களை கேட்டிருக்கிறாரு. அது நீங்க எனக்கு சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு பாக்குறாரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. ஸோ என்ன அப்படின்னு பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து அதுலேயே பார்த்தீங்கன்னா திரு பாஜக தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை பத்தி பார்க்க போறோம். ஸோ அவர் வந்து முன் முன் போ போன வாரம் வந்து மும்மொழி கொள்கையை பத்தி நிறைய விமர்சனங்கள், அவர் வந்து மோஸ்டா எதிர்த்து நிற்கிற கட்சி திரு திமுக அவர் கட்சி மட்டும்தான். ஸோ அந்த கட்சியை வந்து ரொம்ப எதிர்த்து ஆஹ் விமர்சனங்கள் போட்டு கொண்டே இருந்தாரு. ஸோ ஆஹ் அந்த மும்மொழி கொள்கையை பத்தி இந்த இந்த வார இந்த வாரம் என்ன பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொகுதி சீரமைப்பு பற்றி வந்து நிறையா அதை பத்தின விமர்சனங்கள் நிறையா இவரு பேச, அதுக்கு அவங்க பேச, இவரு பேச, அவங்க பேச அப்படின்னு மாத்தி மாத்தி அந்த டாபிக்கும் போய்கிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம ஹெச் ராஜா அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முடிஞ்சா ஐநூறு ரூபாய் ரோ நோட்டுல வந்து ஹிந்தியை எடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மும்மொழி கொள்கையில இருக்கிற அந்த விமர்ச அவர் வந்து மும்மொழி கொள்கையில இருக்கிற அந்த விஷயங்களை எடுத்து அதை பேஸ் பண்ணி அந்த விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதுக்கு வந்து dmk வந்து என்ன சொல்ல போறாங்க, இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு நமக்கு தெரியல. ஸோ விரைவில் பார்ப்போம். இப்போ நம்ம பார்க்க போகிற கட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆஹ் திரு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஸோ அவருடைய பிறந்த நாள் நேற்று. அந்த பிறந்த நாள் விழாவில அவர் சொன்ன ஒரு வாழ்த்து செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் மாநிலத்துல சுய ஆட்சி இருக்க வேண்டும், இந்திய திணிப்பு இருக்கக்கூடாது என்பதே எனது பிறந்த நாள் வாழ்த்து செய்தி அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ஆஹ் ஸோ அவரை வந்து நிறைய இப்போ நீங்க dmk பத்தி பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் மும்மொழி கொள்கை, அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் தொகுதி மறுசீரமைப்பு. ஸோ இதை பற்றி தான் ரொம்ப அந்த சண்டைகள் போய்கொண்டே இருக்கு. ஸோ அதை பத்தி நிறைய விமர்சனங்கள், ஆஹ் கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல் ஏற்படுது, ஆர்ப்பாட்டம், போராட்டம் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் வந்து ஆஹ் திராவிட முன்னேற்ற கழகங்களுடைய மினிஸ்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த கூட்டணி எல்லாமே சேர்ந்து அது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது ஒரு விஷயமா போய்கொண்டே இருக்கு. ஸோ இதெல்லாம் அரசியலுக்காக பண்றாங்க அப்படின்ற ஒரு பக்கம் இருக்கட்டும். தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது வந்து இப்ப எதுக்கு அந்த டாபிக், இதை இப்போ பாசிபிளே கிடையாது. ஸோ இப்போ வந்து அது சென்சஸ் எடுக்கல, பாப்புலேஷன் டேட்டா எடுக்கல, ஆஹ் இன்னும் என்ன சென்சேஷன் எடுக்க போறோம் அது கூட இன்னும் ஒண்ணுமே சொல்லலை. ஸோ எதுக்கு வந்து இப்போ அதை பத்தி பேசணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய டாபிக்கா வந்து bjp ல இருந்தும் ஸோ நிறைய கட்சிகள்ல இருந்தும் அந்த விமர்சனம் போய்கொண்டே இருக்கு. ஸோ எதுக்கு இப்போ அதை பத்தின்னு ஒரு ஆர்ப்பாட்டம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் முன் வைக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்ல, ஆஹ் நம்மளுடைய ஆஹ் தமிழக முதல்வர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்துல வந்து ஹிந்தி எல்லாரும் வந்து சாதாரண ஒரு மொழி, அதுவும் ஒரு மொழி தானே, அதையே நீங்க வந்து எதிர்க்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்விக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏன் தமிழும் ஒரு மொழி தானே, அது செம்மையான மொழி தானே, ஏன் அந்த மொழியை அந்த மொழியில வந்து அர்ச்சனையெல்லாம் வந்து நீங்க சமஸ்கிருத மொழியை விட்டுட்டு ஆஹ் வந்து நீங்க தமிழ் மொழியில ஏன் வந்து உங்க அர்ச்சனைகள்லாம் செய்யக்கூடாது? ஸோ இதை வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்கறவங்க கிட்ட வைங்க, அப்ப தெரியும் அவங்களோட உண்மையான நோக்கம் என்ன, அவங்க எதற்காக இந்த கேள்வி கேட்டாங்க, ஸோ அவங்க பின்னணியா அதுக்கு என்ன வந்து யோசிச்சிருக்காங்கன்னு எல்லாமே வெளிப்படையா வெளியே வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்ல, ஆஹ் இப்போ வந்து தமிழக முதல்வர் வந்து அனைத்து கட்சி கூட்டம் அப்படிங்கறத வந்து ஒரு ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஸோ அது வந்து மார்ச் ஐந்தாம் தேதி வந்து வரப்போகுது. ஸோ அந்த அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வந்து நிறைய கட்சிகளை வந்து அவர் கூப்பிட்டுருக்கிறாரு. ஸோ அந்த கட்சிகள் என்னென்ன அப்படின்னு அந்த லிஸ்ட் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ அந்த லிஸ்ட்டை பார்த்து நீங்க என்னென்ன கட்சிகளை அவரை கூப்பிட்டுருக்காரு அப்படின்னு பார்த்தோம். ஸோ அந்த கட்சியில என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்க்க போறோம் அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அரசியல் களத்துல ரொம்ப முக்கியமான விஷயமே அங்க அனைத்து பொது அந்த அனைத்து கட்சி கூட்டத்துல தான் நடக்க போகுது. ஸோ அது என்ன அப்படின்னு நம்ம காத்திருந்து ஆஹ் பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ நம்ம என்ன கட்சியை பத்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஸோ அந்த கட்சியை பத்தி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கட்சி தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஸோ அவங்க தான் அந்த கட்சியின் தலைவர். ஸோ இந்த கட்சியில வந்து நடந்த முக்கியமான சம்பவங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலாம் தேதி முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய பர்த்டே இருந்துச்சு. ஸோ அந்த செலிப்ரேஷன்லாம் வந்து போய்கிட்டே இருந்துச்சு. கோலாகலமான ஒரு கொண்டாட்டம் ராயப்பேட்டை அலுவலகத்துல நடந்துச்சு. ஸோ அங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆன்லைன்ல வந்து டெல்லியில வந்து ஆஹ் அதிமுக அதிமுகவுடைய ஒரு அலுவலகம் ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அது வீடியோ கால் மூலயமா அந்த ஓப்பனிங் நடந்துச்சு. ஸோ அந்த வீடியோ காலில் வந்து எல்லா மினிஸ்டர்ஸ்லாம் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாங்க ஏடிஎம்கேல இருக்கிறவங்க. பட் ஆனால் ரெண்டு மினிஸ்டர்ஸ் மட்டும் வரல. யாருன்னு பார்த்தீங்கன்னா, தங்கமணி திரு தங்கமணி அவர்களும் திரு செங்கோட்டையன் அவர்களும் வந்து பங்கு பெறலை. ஸோ அது வந்து ஒரு ஏன் ஏன் இவங்க வந்து வரலை அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வரும்பொழுது, ஸோ தங்கமணி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் இருக்கு, ஸோ எனக்கு வந்து ஃபேமிலி ஃபங்க்ஷன் இருக்கு, அங்கே போயாகணும், அதனால என்னால் வர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு போல. ஸோ அது வந்து அவர் வந்து கட்சியில சொல்லிட்டாரு போல. ஆனால் திரு செங்கோட்டையன் அவர்கள் எதுவுமே சொன்னதா வந்து தெரியல. பட் ஆனால் அவருடைய அவர்கிட்ட கேட்கும் பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மோஸ்டா வந்து பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ்லாம் வந்து என்னுடைய ஊர்லேயே வந்து என்னுடைய ஊர்லேயே நடக்கிற அந்த பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ் வந்து நான் செலிப்ரேட் பண்ணுவேன். அங்கே நான் செலிப்ரேட் பண்ணுவேனே தவிர அங்கே வந்து நான் வந்து மோஸ்டா பர்த்டே செலிப்ரேஷன்ஸ்க்கு வரமாட்டேன், நினைவு நாளுக்கு தான் நான் அங்கே வருவேன் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லை, இப்போ வந்து எடப்பாடி அவர்களும் பழனிசாமி எடப்பாடி அவர்களுக்கும் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் ஒரு பெரிய காம்படிஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ அது உங்களுக்கு தெரியும். பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நிபந்தனையும் இல்லாம நான் கட்சியில சேர தயாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அவர் வந்து கட்சியை விட்டு விலக்கப்பட்டிருக்கிற ஒரு ஒருத்தரா இருந்திருக்காரு. ஸோ இப்போ வந்து அவர் கட்சியில சேர எந்த நிபந்தனையும் இல்லாம நான் கட்சியில சேர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு எடப்பாடி அவர்கள் வந்து யாரையுமே நான் கட்சியில சேர்க்க தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. ஸோ அதுக்கப்புறம் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து வேற என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் நம்முடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து அவர் ஒரு பெரிய பக்தரா இருக்கிறதாகவும், அவர் வந்து ஒரு பெரிய அதாவது இந்திய தேசத்துடைய ஒரு பிரதமரா இருக்கிறாரு, நானும் ஒரு சாதாரண மாநிலத்துடைய ஆஹ் முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அதுல வந்து ரொம்ப விமர்சனத்துக்குரிய வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரண மாநிலம் அப்படிங்கிறது. ஸோ தமிழ்நாடு என்ன சாந்த சாதாரணமான மாநிலமா, இவர் என்ன இப்படி சொல்றாரு அப்படிங்கிற ஒரு விமர்சனங்களும் போய்க்கொண்டே இருக்கு. அது மட்டும் இல்லை, ஸோ இன்னும் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்லூர் ராஜா அவர்கள், ஸோ அவர்களை பத்தி இன்னொன்னு சொல்லலாம். அதாவது இவரை பத்தி வந்து நிறைய விமர்சனங்கள் போய்கிட்டே இருந்து உங்களுக்கு தெரியும். ஸோ தர்மாக்கோல் வச்சு ஸோ ஆறுல வந்து தர்மாக்கோலை போட்டா எவாப்ரேட் ஆகாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் பண்ணாரு. ஸோ அதை வந்து எல்லாரும் விமர்சித்து அதை வந்து ரொம்ப சர்க்காஸ்டிக்கா பேசினாங்க நிறைய பேர். ஸோ அதுக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நிறைய அதிகாரிகள் அலுவலகம் எல்லாரையும் வச்சுதான் நான் அதை பண்ணேன், அவங்களோட ஆலோசனை கேட்டு தான் அதை பண்ணேன். பட் ஆனா எல்லாரும் வந்து என்னை வந்து தர்மாக்கோல் அப்படின்னு சொல்லி விமர்சனம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலை தெரிவித்திருக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லை, சசிகலா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஆஹ் அவர் வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு சிலந்தி கதையை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு சிலந்தி கதையை சொல்லி ஆஹ் அந்த விஷயத்த வந்து அவங்க ஒரு அதாவது என்ன கதை சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆஹ் ஆஹ் இது ஒரு அதாவது ஒரு சிலந்தி வந்து ஆஹ் ஒரு மனுஷன் இருந்திருக்கான், அவன் வந்து அவன் வந்து நரகத்துக்கு போயிட்டான். ஸோ அந்த நரகத்துல போகும்போது என்ன பண்ண நடக்கும்போது அங்கே ஒரு சிலந்தி போயிருக்கு. ஸோ அந்த சிலந்தியை வந்து ஆஹ் தாண்டி அந்த சிலந்தியை மிதிக்காம அதை தாண்டி போயிருக்காரு. ஸோ அந்த புண்ணியத்துக்காக என்ன பண்ணாங்கன்னா, ஆஹ் வந்து ஹெவன்ல இருந்து அதாவது ஆஹ் பரலோகத்துல இருந்து அவருக்கு வந்து ஒரு சிலந்தியோடைய ஆஹ் ஒரு நூல் மாதிரி அனுப்பி அதை ஏறி நீ வந்து ஹெவனுக்கு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அதை ஏறி போகும்போது அங்க நரகத்துல இருக்கிற ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா அதுல ஏறி வந்துட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதை வரும்பொழுது இவர் வந்து ஆஹ் என்ன இவங்கெல்லாம் வராங்க, இவங்கெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்களெல்லாம் தள்ளி விட ட்ரை பண்ணி அந்த அந்த மனுஷனுமே கீழே விழுந்துட்டான். ஸோ இதுதான் வந்து இந்த கட்சி நடக்குது. எப்பயுமே ஒரு ஒருங்கிணைப்பு தேவை. ஸோ வந்து கட்சியில வந்து ஒரு ஒருங்கிணைப்பு தேவை. இந்த மாதிரி இவன் ஏன் மேல வரான், இவன் ஏன் இப்படி வரான் அப்படிங்கிற அந்த பேச்சு வந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சசிகலா அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போதைக்கு அதிமுகல இருக்க ஒரு சின்ன அப்டேட்ஸ் இருக்கு. இத்துடன் இந்த அரசியல் களத்தை நாங்க நிறைவு செய்கிறோம். இது போன்று அடுத்த வாரத்திலையும் ஆஹ் ஒரு வாரத்துல நடந்த எல்லா அரசியல் விஷயங்களையும் எல்லா சுவாரஸ்யமான விஷயங்களையும் உங்ககிட்ட வந்து நாங்க பகிர்ந்து கொள்வோம். அடுத்த வாரத்திலையும் உங்களை வந்து நாங்க சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது இலக்கியா. நன்றி.